ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. கர்ப்பிணி பெண்கள் கருவில் இருக்கிற குழந்தையோட எடை வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்றப்போ அது வந்து அதாவது 7 நாட்களுக்குள்ளே இன்க்ரீஸ் பண்ண என்ன மாதிரி பொருள் சாப்பிடணுன்றதை ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறேங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இப்போ யாரை பார்த்தாலும் ஒரு 9th month ஆகிட்டு இருக்கும், பேபி வெயிட் எவ்வளோ இருக்குன்னா 2.5 தான் இருக்குது. அதாவது 2 kg 500 gram, 2 kg 700 gram. அவங்க 9th மந்தில் இருக்காங்க. பட் இவ்வளோ தான் சொல்கிறாங்க. அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம எப்படி ஒரு வயசில் இருக்கோமோ நம்மளுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும் இல்லையா, அதே மாதிரி பாப்பாவுக்குமே அவங்க டெலிவரி ஆகிறப்ப ஒரு பர்டிகுலர் வெயிட் இருக்கணுங்க. அதாவது நார்மலாக ஒரு குழந்தை எவ்வளோ வெயிட் இருக்கணுன்றப்போ 3 கிலோ, 3 kilo 100 gram, 3 kilo 200 gram, 2 kilo 900 gram, இது மாதிரி கண்டிப்பாக குழந்தை வந்து 9th month இந்த 37 38 வீக்கில் கம்ப்ளீட் ஆகிறப்போ குழந்தை இவ்வளோ வெயிட் இருக்கணும். ஏன் குழந்தை இவ்வளோ வெயிட் இருக்கணுன்றப்போ இப்போ நம்ம குழந்தையோட எல்லா பாடி பார்ட்ஸும் கிளியராக எல்லாமே ஃபுல்லாக க்ரோத் ஆகிட்டு இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த வாமிட் எடுக்கிறதால இல்லை டயர்டால் வீட்டில் பிரச்சனையால் நிறைய சோகத்தால் சரியாக சாப்பிடாம போயிடுறாங்க. ஸோ நம்மளால் தனிப்பட்ட காரணங்களுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கிறதால குழந்தையோட க்ரோத் வந்து கம்மியாயிருது. இப்போ ஒரு குழந்தை நார்மலாக பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு குழந்தை ஒரு 3 கிலோ எடையில பிறந்திருக்காங்கன்றப்போ அந்த குழந்தை வெளியே வந்தோடனே அவங்களுக்கு வந்து கஷாயம் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து காரம் மருந்து கொடுக்கறது, அவங்களுக்கு குளிக்க வைக்கிறது எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ண முடியும். எந்த அந்த அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த குழந்தை வந்து தன்னை அடாப்ட் பண்ணிக்கும். ஆனால் அதுவே குழந்தை வந்து கொஞ்சம் வெயிட் ரொம்ப லோவாக பிறந்துட்டாங்கன்றப்போ அந்த குழந்தைக்கு அடிக்கடி ஃபீவர் வரும், சளி பிடிக்கும், அந்த குழந்தை எதுவுமே பண்ண முடியாது, ரொம்ப பயமாக இருக்கும் இல்லைங்களா. இதெல்லாம் கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப யோசிக்கவே மாட்டீங்க. தயவு செஞ்சு நம்ம சாப்பிட்ற ஒரு விஷயத்தை கம்மி பண்ணுறதால குழந்தைக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ப்ரெக்னென்ட் லேடி தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். காலை முதல் மாலை வரை கிடையாது. என்னென்ன பொருள் சாப்பிடணும் முக்கியமாக. இப்போது எனக்கு இன்னும் 1 மந்த் தான் இருக்குது, எனக்கு இன்னும் 2 மந்த் தான் இருக்குது, இல்லைங்க நான் வந்து அந்த டேட்டுக்கான குழந்தை வந்து என்கிட்ட வளர்ச்சி இல்லைன்றவங்க தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள். 1 வீக்லேயே குழந்தையோட வெயிட்டை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை பண்ணி, இது டாக்டர் எனக்கு ஷேர் பண்ண விஷயம். இதை பண்ணிங்கன்னா 1 வீக்லேயே குழந்தையோட க்ரோத் செமையாக இருக்கும். ஏன்னா குழந்தை ப்ராப்பரான வெயிட்டில் பிறந்தா மட்டும்தான் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியான குழந்தை. ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. 37 வாரங்களுக்கு பிறகு பிறகிற குழந்தைங்களாம் நார்மல் டெலிவரி, சரி, அதாவது நிறை பிரசவ குழந்தைன்னு சொல்லுவாங்க. 37 வாரங்களுக்கு ஒரு வாரம் கம்மியாக பிறந்தா கூட அது குறை பிரசவம் தான் சொல்லுவாங்க, சரிங்களா. அதனால குழந்தை வந்து ஹெல்த்தியாக இருக்கிறது சும்மா நான் இப்போ சொல்கிற பொருள் எல்லாமே வாங்கவே முடியாது, சாப்பிடவே கூடாத பொருளாக கிடையாது. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருளாக சொல்ல போகிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. நிறைய பேருக்கு சொல்கிறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் முட்டை சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு குழப்பெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா உங்களுக்கு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ராப்பராக சாப்பிட்டு வாங்க. 7 நாளில் இப்போ நீங்கள் பேபி வெயிட்டும் பார்த்துக்கோங்க, லாஸ்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த 7 வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் ஸ்கேன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பேபியோட ரிப்போர்ட் நல்ல வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கும், ரிப்போர்ட்டில் காட்டியிருக்கும் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான பொருளுங்க பால். உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா அதில் சர்க்கரை போடாமல் குடிங்க. உங்களுக்கு சுகர் இல்லைன்னா கண்டிப்பாக காலைல ஒரு டம்ளர், நைட்டு ஒரு டம்ளர். டாக்டர் நம்மளுக்கு ஹெல்த் பவுட்ரு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கலனா கூட எனக்கு என் டாக்டர் எழுதி கொடுத்த ஹெல்த் பவுட்ரு பிடிக்கல, அது ஸ்மெல்லாக ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் மதர் ஹார்லிக்ஸ் குடிக்கட்டுமான்னு கேட்டு வாங்கி குடித்தேன். தயவு செஞ்சு காலைல ஒரு டம்ளர் பால், நைட்டு ஒரு டம்ளர் பால் கண்டிப்பாக குடிக்கணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 முட்டை கண்டிப்பாக எடுத்துக்கணும். வேக வச்ச முட்டை தான் எடுத்துக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் இன்னும் சூப்பர். எங்கேயாச்சும் உங்களுக்கு கீரை விற்கிற இடத்துல, கீரை விற்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, அவங்க கிட்டலாம் கேட்டிங்கன்னா, இன்னும் கிராமமாக இருந்தால் நார்மல் நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கும். பட் சிட்டியில் இருந்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டைலாம் கிடைக்காது. ஸோ கேட்டிங்கன்னா அது அவ்வளோ சத்துங்க, அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 2 நாட்டுக்கோழி முட்டையாச்சும் சாப்பிட்ணும், மறக்கவே கூடாது, சரிங்களா? நீங்கள் பால் குடிக்கிறதால ஒரு நாளைக்கு வந்து 200 முதல் 500 மில்லி வரையும் எடுத்துக்கணும். இது குழந்தைக்கு கால்சியம், ப்ரோட்டீன்ஸ்லாம் குழந்தை நல்லா இன்க்ரீஸ் ஆகும். டீ காஃபியில் எடுத்துக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. டீ காஃபியில் நார்மலாக பாலாகவே எடுத்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பொருள் சொல்ல போகிறேன். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் இருக்கு இல்லைங்களா? கண்டிப்பாக இதில் வேக வச்சு அப்பப்போ சாப்பிட்ணும். ஏன்னா இதில் fibre, potassium, vitamin C, vitamin 6, தாமிரம், இதில் பீட்டா கரோட்டின், இது எல்லாமே இருக்கிறதால முக்கியமாக பாப்பாவோட ஸ்கின்னுக்கு, போனுக்கு, கண்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் இரும்புச்சத்து நிறைய இருக்கிறதால கண்டிப்பாக குழந்தைலாம் சூப்பராக க்ரோத் ஆகி வருவாங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக இதை மறக்காமல் சாப்பிட. நிறைய பேர் வந்து கால் அது வந்து வாயு சாப்பிட சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, ஒரு துண்டு சாப்பிட்றதால ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணி நம்ம என்ன பண்ண, 4-5 கிழங்கு சாப்பிட போகிறோம், ஒரே ஒரு கிழங்கு சாப்பிட்றதால எந்த ஒரு பிரச்சனையும் ஆக போகிறதே கிடையாது. தைரியமாக சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. நம்ம பாயாசத்துக்குலாம் போடுவோம் ஒரு திராட்சை, ஒரு மாதிரி கோல்டன் கலரில் இருக்குமே, அந்த திராட்சையை நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அது காலைல எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு 15, 16, 17 அது மாதிரி சாப்பிட்ணும், சரிங்களா? 1, 2 இல்லை 14 அவ்வளோதான் சாப்பிட்ணும். அது சாப்பிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிளட் இன்க்ரீஸ் ஆகும், குழந்தை க்ரோத் செம்மையாக இருக்குங்க. நிச்சயமாக எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு பாருங்க. ஒரு சில பேருக்கு அப்படி சாப்பிட பிடிக்காது, ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கும். அப்போ இன்னொரு சிலர் என்ன பண்ணீங்கன்னா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, சும்மா நினச்சி நினச்சி அதை வாஷ் பண்ணி சாப்பிட்ணும், சரிங்களா? அதை நினச்சி நினச்சி சாப்பிட்டா கொஞ்சம் மெத்து மெத்துன்னு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக சாப்பிடணும். நீங்கள் எந்த அளவு ட்ரை கிரேப்ஸ் சாப்பிட்றீங்களோ அந்த அளவு குழந்தை ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருப்பாங்க. எனக்கு வந்து குழந்தை வந்து நான் வந்து 5 மந்த் வரையும் பயங்கரமாக பிளட் வாமிட்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். பாப்பா ரொம்ப லோ வெயிட்டில் இருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் வரப்போ கண்டிப்பாக நான் வந்து டிப்ஸ் தான் எடுத்து வந்து டாக்டர் எனக்கு சொல்லி அமிச்சாங்க. எனக்கு நான் பிளட் ஏற்றணும்னு சொல்லி அமிச்சாங்க. எனக்கு கஷ்டமாயிடுச்சு, என் குழந்தைக்கு ஏன் ரத்தம் இல்லாமல் ஏன் வெளியே இருந்து ரத்தம் ஏற்றணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, நிறைய டாக்டர் 1 வீக்கில் இது மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும் டாக்டர் கேட்டேன். அதாவது அத்திப்பழம் இருக்குல்லங்களா, அத்திப்பழம் ஒரு நாளைக்கு 3 சாப்பிடுங்க. ரொம்ப காஸ்ட் அதிகம் தான், அதனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 3 அத்திப்பழம், காலைல 1, மத்தியானம் 1, சாயந்தரம் 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமாக ரத்தம் ஊறும், நல்லா இருப்பீங்க, ஹெல்த்தியாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த பசலைக்கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, சிறுக்கீரை, முக்கியமாக முருங்கைக்கீரை, இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஹெல்தி. நான் இப்போ சொல்கிற பொருளை உங்களால் வாங்க முடியாத பொருளில், ரொம்ப ஹை காஸ்ட் பொருளில், சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பொருள் மட்டும் தான் சொல்கிறேன் இல்லைங்களா?
இதில் எக்கச்சக்க க்ரீன் கலரில் இருக்கிற கீரைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே சாப்பிடுங்க. கீரைகள், காய்கறிகள் எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஏன்னா அந்த கீரைகள் சாப்பிட்றது மூலயமா calcium, potassium, vitamin A, folate நிறைய அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து நல்லா கீரையை கடைஞ்சி கொஞ்சம் பருப்பு போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள். ப்ரெக்னன்சி டேலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி உங்களுக்கு தயிர் சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு வேளை பால் குடிச்சிட்டு இன்னொரு வேளை வந்து தயிர் எடுத்துக்கலாம். நான் வந்து காலைல பால் குடிச்சிடுவேன், மதியம் நல்லா கப்பு கொஞ்சம் ஒரு கரண்டி சாதம் போட்டு ஃபுல்லாக வீட்டில் தயிர் காசுவோம் நாங்கள், மாடு இருக்குது, அந்த தயிர் நல்லா போட்டு நல்லா 4-5 நிறைய தயிர் போட்டு கொஞ்சம் சோறு போட்டு நல்லா கலக்கி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி சாப்பிட்றது. கொஞ்சம் ஊறுகாய் வத்துப்பேன். தயிரில் வந்து கால்சியம், ப்ரோட்டீனு, விட்டமின், துத்தநாகம் நிறைய இருக்குங்க. பாப்பாவுக்கு ரொம்ப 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 நல்லது. கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து ஒரு நாளுக்கு 1000 மில்லிகிராம் வந்து கால்சியம் தேவை. நீங்கள் தயிர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்போ குறிப்பிட்ட அளவு உங்களால் அதை பெற முடியும். அது உடலில் கால்சியம் குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கும். எனக்கு வந்து கால்சியம் குறைபாடு அதுக்காக ஒரு டேப்லெட்டே கொடுத்தாங்க, பட் அதை போட்டுக்காமல் இதை போட்டு சரி பண்ணிட்டேன். அதே மாதிரி நிறைய ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து குடிக்கணுங்க. அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் அப்படின்றது என்னென்னா, வீட்டிலே மாதுளம்பழ ஜூஸ் அடித்து கொடுங்க பால் போட்டு, இல்லை வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சிட்டுருங்க. வீட்டிலே பெமோகிரானேட் என்னென்ன கிடைக்குதோ, இல்லை எனக்கு ஜூஸ் சாப்பிட பிடிக்கலன்னா வெள்ளரிக்காய் அது மாதிரி சாப்பிடுங்க. சரிங்களா? நல்லது தான். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பொருள் சொல்ல போகிறேங்க, சோயா பீன் இருக்கு இல்லைங்க. அசைவத்துக்கு மாறாக சைவ உணவோட சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், புரதச்சத்து அதிகமாக இருக்கும், இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். கர்ப்பிணிகளுக்கு ரத்த சோகை அபாயம் ஏற்படாமல் பார்த்துக்கும். சோயா பால், சோயா டோப்பு, இது மாதிரி சோயா எடுத்துக்கோங்க. ஒருவேளை அது உங்களுக்கு ஒத்துக்கல அப்படின்றப்ப விட்டுருங்க. ஆனால் சாப்பிட்டிங்கன்னா பயங்கரமான இரும்பு சத்து இருக்கும், குழந்தை பயங்கரமாக வெயிட் போடுவாங்க. சரிங்களா? இன்னொரு முக்கியமான மொழி சிக்கனு. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாவே சிக்கன் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு சூடு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, தாராளமாக சிக்கன் சாப்பிடுங்க. சிக்கன் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நாட்டுக்கோழி கறி கிடச்சிதுன்னா அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடுங்க. ரொம்ப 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 சத்து. அது மாதிரி மீன் வகைகள் நிறைய சாப்பிடுங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மீன் வகைகள் நிறைய சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ், நிறைய சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இப்போ நான் சொன்ன பொருளை ரொம்ப எளிமையான பொருள் தான் இல்லையா? பாதாம், பால், அப்பப்போ கொஞ்சம் நொறுக்கு சிப்ஸு, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்களேன். ஆட்டோமேட்டிக்காக குழந்தையோட வெயிட், முருங்கைக்கீரையும் இந்த அத்திப்பழமும் இந்த ட்ரை கிரேப்ஸும் இந்த பால், முட்டை, இந்த 5 பொருளுமே போதுங்க. இது நடுவில் வந்து இம்மிடியட்டாக இன்க்ரீஸ் பண்ணுன்றப்ப செவ்வாழைப்பழம் டெய்லி ஒன்று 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 ஒன்று, சரிங்களா? இது மட்டுமே போதும். குழந்தை ஆட்டோமேட்டிக்காக பயங்கரமான 1 வீக்லேயே உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தெரியும். நீங்களும் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. நான் இப்போ சொன்ன பொருள் எல்லாமே ஹெல்த்தியான பொருள் மட்டும்தான். சரிங்களா? ஸோ இதுவரை நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணல, நான் இதுவரையும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலன்றவங்க கூட குழந்தையோட வெயிட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு இது புரியுதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ நிறைய உடம்புல நிறைய உடல் உபாதைகளாக இருக்கும். அதெல்லாம் யாருக்காக தாங்கியிருக்கீங்க? உங்கள் குழந்தைக்காக மட்டும்தான் இல்லையா? அப்படிப்பட்ட குழந்தை வந்து நான்லாம் என் குழந்தை இப்போ வெளியே வந்து சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிடலாங்க, அவங்க சாப்பிடவே மாட்டாங்கன்றப்ப எனக்கு அழையாக வரும். ஏன்னா நான் நல்லா சாப்பிட்றேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிட்றாங்க, என் குழந்தை சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அழையாக வரும். ஸோ அந்த அளவு கஷ்டமாக இருக்கும். ஸோ உள்ளே இருக்கிறப்பே ஹெல்த்தியாக அவங்க வந்தாங்கன்றப்போ ரிலாக்ஸாக ஜாலியாக நம்மளுக்கே சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் நான் இப்போ சொன்ன பொருள்லாம் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு சில பேருக்கு முட்டை ஆகாது, பால் அலர்ஜியாக இருக்கும், அது மாதிரி ஆளுங்க மட்டும் விட்டுட்டு தயிர் அது மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த முட்டை வந்து ஆம்லேட்டு பொடி மாசுன்றதை விட அதில் எக்ஸ்ட்ரா மசாலா ஐட்டம் தான் சேர்த்து சாப்பிடுவோம். அதே வேக வச்ச முட்டைன்றப்ப அது முழு சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். அந்த மஞ்சள் கரு கூட ரொம்ப சத்து தாங்க. ஒரு நாளைக்கு 2லாம் எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது, சரிங்களா? அதேமாரி நீங்கள் டாக்டர் கொடுத்த டேப்லெட்டை வேலை வேலையை கரெக்டாக போடணும். உங்கள் சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு குறைச்சிக்கணும், இனிப்பு ஓவராக எடுத்துக்கூடாது, சரிங்களா? உப்பு குறைச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நல்லா ஆயிடுவீங்க. ஆனால் ப்ரெக்னென்சி டைமில் அந்த ஊறுகாய் கிரேவிங்ஸ் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் உப்பு நிறைய எடுத்துப்பாங்க. பட் தயவு செஞ்சு உப்பு நிறைய எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அது ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய கால் கையில் 8-9 மாதத்தில் வீங்கி போயிடும். நீங்கள் இப்போ எந்த மாதமாக இருந்தாலும் நான் சொன்ன இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சீக்கிரமாக பாப்பாவோட வெயிட் கூடலைன்னா எனக்கு கேளுங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Okay friends, thank you so much.